வணக்கம். அதாவது இரட்டைச்சுடர் பயணத்தை பொறுத்தவரை இது வந்து தீவிரமான வெறி கொண்ட காதல் கொண்ட பயணமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து சந்தேகம் வரும். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்து வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஏன் அப்படி இரு வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு சிறு வயதில் சைல்டுஹுட் ட்ராமாஸ் வந்து நிறைய உள்ளே வந்து இருக்கும். ஸோ அந்த ட்ராமாஸ் இருக்கும்போது தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப அழகாக நம்ம வந்து உள்ளே வச்சு சேஃபாக வச்சு பூட்டி நம்ம வந்து வச்சுருப்போம். வெளியே எடுத்து வந்து எடுத்தோம்னா எங்கே வந்து வலி கொடுக்குமோ, அதை திருப்பி குத்தணும் அப்படின்னு சொன்னால் வலிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துக்கிட்டே அதை நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டுருப்போம். சரிங்களா? திடீர்னாப்புல இந்த பயணத்துக்குள்ளே போகையும் தான் ஏதோ ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளே நம்மளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து சில நேரம் வந்து பயம் வரும். என்ன நம்ம வந்து வெறித்தனமாக இருக்கிறோமா, இல்லை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறோமா, எதுக்கு நம்ம வந்து இவ்வளோ வந்து இதுவே வந்து நம்ம வந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஏன் இப்படிலாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து மண்டை வந்து ரொம்ப குழம்பும். சரிங்களா? குழம்பின ஸ்டேஜ். சிலவங்க வந்து இதில் வந்து ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து பயப்பட வேண்டாம். என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ட்ராமாஸ் உள்ள உள்ள சைல்டுஹுட் ட்ராமாஸை எடுத்து அதை குத்தி அதை வந்து ஃபுல்லாக ஆர்ட் ஒன்றுமே அதுக்கப்புறம் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி வந்து க்யூர் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஆரம்ப கட்டத்தில் நடக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயின் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த திருப்பி குத்துவாங்க. சரியா? குத்தி குத்தி எடுத்து தான் வந்து அதை வந்து மருந்து போட்டு சுத்தமாக வந்து உங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து சும்மா தான் மூடி வச்சுருப்போம். சரிங்களா? வெளியே எடுக்க பயந்து போய் வந்து மூடி வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருக்கும் போது தான் என்ன ஆகும்னா, உங்களோட எமோஷ்னலாக வந்து ரொம்ப லெவல் வந்து வீக்காக இருப்போம். இது வந்து எல்லாருமே வந்து எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? இதில் வந்து இல்லை நான் ஃபஸ்ட்லேயே நான் ரொம்ப பெரிய அப்படின்னா சொல்ல அப்படின்னா அதெல்லாம் பொய். சரிங்களா? எல்லாருக்கும் சைல்ட்ஹுட் ட்ராமாஸ். இந்த பயணம் வந்தாலே ட்ராமாஸு, ஈகோஸு இதெல்லாமே க்யூர் பண்ணுறதுக்கு தாங்க வருவோம். அவ்வளோதான் ப்ராசஸ்ஸே. சரிங்களா? இதனால் எனக்கு நான் வந்து நான் இப்படி நான் அப்படி அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. அக்செப்டன்ஸ், ஆமாம் இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோல்மேட்ஸு, கார்மிக்ஸா, ட்வின் ஃப்ளேமான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பல இதனால வந்து உங்களுக்கு இந்த வெறி கொண்டு வந்து நம்ம வந்து அதாவது இந்த பயணத்துக்கு வந்தாலும் என்ன ஏதுன்னு தெரியாமல் சில பல இது இருக்கும். இப்போ அந்த லூப்புக்குள்ளே நாங்கள் தொடர்ந்து வந்து எதுவும் சொல்யூஷன்ஸ் இல்லாமல் இருக்குன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து உங்கள் ஃபால்ஸ் ட்வின் ஃப்ளேமாக இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த பயணத்தை பொறுத்தவரை வளர்ச்சி தான் இருக்குமே ஒழிஞ்சி உள்தன்மையில் அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரே இடத்துல தங்கி இருக்க மாட்டீங்க. தங்க வேணால் ஒரு ரெஸ்ட்டுக்காண்டி வேணால் கொஞ்சம் நேரம் வந்து இது பண்ணிட்டு மேலே மேலே தான் போவீங்களே ஒழிஞ்சு, வருட காலமாக வந்து ஒரு குட்டையில் மாதிரி இப்போ நம்ம அத்தனை வருஷம் வந்து ஒரே ஒரு சாக்கடைக்குள்ளே தான் நம்ம வந்து கடந்துக்கிட்டு கிடந்திருப்போம். சரிங்களா? அவ்வளோதான், அதுதான் வந்து நம்ம இருப்போம். எல்லாருமே அப்படி தான். பட் நம்ம இதில் இதில் வந் வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம வந்து மேலே ஏற தான் செய்வோமே ஒழிஞ்சு நம்ம வந்து தங்க மாட்டோம். அதிலே கடந்து வந்து இது பண்ண மாட்டோம். ஸோ அப்போ வந்து நம்ம அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்தவித சைல்ட்ஹுட் ட்ராமாஸ் வந்து க்யூர் ஆக மாட்டேங்குது, அந்த பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால், இது இவங்க வந்து உங்களுடைய இரட்டை சுடரா, இல்லை வந்து அவங்க வந்து ஃபால்ஸா, இல்லை வந்து கார்மிக்கா, இல்லை வந்து அவங்க சோல்மேட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். உண்மையான ஒரு உங்களுடைய ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக இங்கே சொல்கிற காதல் அப்படிங்கிற இதுக்கே வந்து வராது. இது வந்து வித்தியாசமான ஒரு தெய்வீகத்தன்மை கொண்ட காதலாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்தன்மையிலிருந்து உங்களை வந்து வளர்க்க தான் செய்வாங்களே ஒழிஞ்சு, மற்ற இடத்துல மாதிரி இப்போ வந்து மற்ற இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து வச்சிருவாங்க. இப்படி தான் இந்த காதல்லாம் இப்படி தான், அதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இவங்க வந்து அதனால் அவங்க வந்து எல் எதுனாலும் பண்ணலாம், அவங்க வந்து ஃபுல் சாக்ரிஃபைஸ், அதாவது லேடிஸை பொறுத்தவரை ஃபுல் சாக்ரிஃபைஸ்னு ஒரு முத்திரை குத்தி வச்சுருவாங்க. ஆனால் இந்த இதில் தான் என்ன நடக்கும்னா, உங்களுடைய டிவைன் வந்து உங்களை வந்து வளர்ப்பாங்க, நீங்கள் வந்து அவங்கள வந்து வளர்ப்பீங்க. அது வந்து எப்படி அப்படின்னு சொன்னால், சும்மா வெளியில் உள்ள மாதிரி வளர்ச்சி வந்து இருக்காது. உள்தன்மைக்குள்ளுடைய உங்களுடைய எல்லா சைல்ட்ஹுட் ட்ராமாஸையும் வந்து தோண்டி எடுத்து அதை வந்து மருந்து போட்டு அதை க்யூர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து வந்து வளர்ச்சி வந்து இருக்கும். ஸோ ஸ்லோ ஸ்லோவாக தான் வரும் வளர்ச்சி. இல்லைன்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஹீல் பண்ணணும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இதுதான் மண்டை குழம்பி போகும் எல்லாத்துக்கும். ஸோ வந்து நிறைய பேர் வந்து இல்லை நீங்கள் என்ன வெறி கொண்டு திரியிறீங்க, அப்சஷனாக இருக்கிறீங்க, இல்லை லெமரன்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து சுத்த அப்படி சொல்கிறவங்களை பார்த்து வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இது வந்து ஒரு ஜேர்னி, ஒரு பயணம். இந்த பயணத்தில் இதெல்லாமே கடந்து தான் வந்து வர முடியும். சரிங்களா? கடக்காமல் எதையும் வந்து ரொம்ப எளிதாக வந்து வர முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் இது எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். அதனால நம்ம வந்து ஐயோ பைத்தியம் ஆயிட்டோமா, நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்குமோ, இரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து சும்மா தேவையில்லாமல் யாரையோ பற்றி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம வந்து இது இருக்குதா அப்படின்னு சொல்லும்போது, இதோட காலகட்டங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் வந்து நீங்கள் செல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இதனோட தன்மை வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு அப்சஷன்லையோ இல்லை வந்து அதாவது வெறி கொண்டோ இல்லை லெமரன்ஸ் மாதிரி அதாவது தீவிரமான ஒருதலை காதல்லையோ வந்து நீங்கள் மாட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இவங்க கிட்ட போனால் நம்ம இப்படிலாம் இருக்கலாம், சரிங்களா? இவங்க இவங்க கிட்ட வந்து நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், இவங்க இதெல்லாம் நம்மளுக்கு செய்வாங்க, அப்புறம் இவங்க வந்து அழகாக இருக்கிறாங்க, இவங்க வந்து பணக்காரனாக இருக்கிறாங்க, இவங்க வந்து புத்திசாலியாக இருக்கிறாங்க, இவங்க வந்து நம்மளை வந்து சேஃப் ஜோனாக வச்சுப்பாங்க. இப்படி வந்து சிறு சில வந்து இந்த இந்த அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு நார்மல் பர்சனுக்கு பர்சன் மாதிரி எதிர்பார்க்கிற கொண்ட பயணம் இது கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்தாலும் இது போக போக நீங்கள் க்யூர் ஆகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் இந்த ஜேர்னியில் இருக்க மாட்டீங்க. சரிங்களா? இது வந்து மற்றவங்களை பார்த்து உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு கற்பனை லோகத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபால்ஸ்ட்டை மாட்டிகிட்டு இருக்கலாம், இல்லை வந்து கார்மிக்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கலாம், இல்லை வந்து சோல் சோல்மேட்ஸில் மாட்டிகிட்டு இருக்கலாம். உங்களுடைய இரட்டை சுடரை நீங்கள் வந்து எப்போ பார்க்குறீங்களோ உங்களுக்கு அதுக்கப்புறத்துல இருந்தே இந்த ஜேர்னியின் முதல் இரட்டை சுடரை பார்க்குறோமோ என்னமோ தெரியல, இந்த ஜேர்னியின் உண்மைத்தன்மையை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்குள்ளேய வளர்ச்சி அபரிவிதமாக போயிட்டே இருக்கும். சரிங்களா? உங்களுக்குடைய உள்தன்மையோட வளர்ச்சினா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக போகும். உங்களுக்கு ட்ராமாஸ்லாம் அப்படி க்யூர் ஆகுறது நீங்களே வந்து நல்லா வந்து உணர்வீங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல், அதாவது தேவையில்லாமல் நம்ம வந்து ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது என்னென்னா அவங்கள பற்றியே வந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொழுதன்னைக்கும் வந்து வேலையே ஒரு அதாவது ஒரு அதாவது என்ன அப்படியே உட்காந்துடுறது, பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த மாதிரி உட்காந்துட்டு எதுவுமே வந்து செய்கிறதே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்னு டெஸ்ட் பண்ணணும். ஏக்கம் வந்து இரு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவங்ககிட்ட வந்து ரொம்ப எதிர்பார்க்குறது, அவங்க இப்படி செஞ்சிட மாட்டாங்களா, அப்படி செஞ்சிட மாட்டாங்களா, அவங்க நம்மளை இப்படி வச்சுக்க மாட்டாங்களா, அப்படி வச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஜேர்னிக்கான இதுவே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களோட மூட், இப்போ வந்து ஒரு ஆக்ஷன்ஸ், இப்போ வந்து இங்கே வந்து உங்கள் உங்களுக்கு ஒன்று நடக்குன்னா அது வந்து மிரரிங் தான் வருமே ஒழிஞ்சு ஆக்ஷன் ரியாக்ஷன்ஸ் நடக்கவே நடக்காது. சரிங்களா? அதை வந்து நல்லா வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது வந்து சின்ன மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ் தான். மிரரிங்க்கும் ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷனுக்கும் வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுவுமே என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு மட்டும்தான் இந்த பொறாமை வந்து இருக்கவே கூடாது. இந்த ஜேர்னியை பொறுத்தவரை உள் உள்நோக்கி போகிறதுக்கான பயணம், ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக பயணம் பயணம். ஸோ வந்து இதில் வந்து ஒரு துளி பொறாமை இருக்கவே இருக்காது. இந்த ஜேர்னியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பொறாமை இருக்கவே இருக்காது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈகோ இருக்கவே இருக்காது. ஈகோ வந்து உடச்சி அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து இப்போ உங்கள் ரெட்டை சுடர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட்டை சுடர் நீங்கள் ஒரு பர்சனை நினச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து வேலிடேட் பண்ணவே மாட்டீங்க. அதாவது இது வந்து வேலிடேஷன்ஸ்குள்ளே அடங்காதது. அவங்க ஒருத்தன் அதை வந்து வேலிடேட்டே பண்ண முடியாது. இந்த ஜேர்னி உண்மையான உங்களுடைய டிஎஃப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலிடேஷன்ஸ்குள்ளேன்னு வந்து நீங்கள் வந்து போக மாட்டீங்க. ஸோ எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னா, இது எல்லாமே இந்த பயணத்தின் ஒரு பகுதி தான் அப்படின்னாலும், இது எல்லாமே இந்த பயணத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இருந்தாலும் வெறி கொண்டு இருக்கான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணணும். இதுதான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற கான்செப்டுக்கு போயிடக்கூடாது. போனோம்னா லெமரன்ஸ்குள்ளே போயிடுவோம், சரிங்களா? இந்த ஜேர்னிக்குள்ளே இருக்க மாட்டோம். அது அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு மோஸ்ட்லி என்னென்னா எதிர்பார்ப்பே இருக்காதுங்க. சு ஒன்றுமே வந்து இருக்கவே இருக்காது அவங்ககிட்ட. நீங்கள் வந்து அது வந்து தெரியும் உங்களுக்கு, எதிர்பார்ப்பே இருக்காது. அன்கண்டிஷ்னல் லவ் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருப்பீங்க நீங்கள். அது வந்து ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நம்மளுக்கே வந்து நம்மளோட வளர்ச்சி வந்து தெரியும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொறாமை அவங்கள பார்த்து இருக்கவே இருக்காது. அவங்க எவ்வளோ அவங்க எவ்வளோ வளர்ந்துட்டு போனாலும் அவங்கள பார்த்து வந்து பொறாமை இருக்கவே இருக்காது. அதேமே அவங்க அது வந்து நம்மளுக்கு வந்து திருப்பி செய்யலையேங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸும் சுத்தமாக இருக்குது. இந்த ரெண்டு குணம் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது, டோட்டலாக போயிடும். அதுவுமே செக்ஷுவல் அட்ராக்ட்ஸ், அதாவது இச்சைக்கும் காமத்துக்கும் டிஃப்ரென்சியேஷன் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் வந்து வெளியில் அவுட்லுக்கை பார்த்தோ, இல்லை வந்து அவங்க பணத்தை பார்த்தோ, இல்லை வந்து அவங்களோட அறிவை பார்த்தோ, இல்லை வேறு ஏதோ ஒரு செலிப்ரிட்டியோ, இல்லை வந்து வ வசதியான வாழ்க்கைக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நார்மல் செக்ஷுவல் அட்ராக்ஷனில் போயிடும், சரிங்களா? இது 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 வந்து தப்பு. இது இது இப்படி இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பயணத்துக்குள்ளே நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அர்த்தம். இவ்வளோத்துக்கு வந்து நீங்கள் எதிர்பார்ப்பை வந்து நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த செக்ஷுவல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது என்னென்னா இச்சைக்குள்ளே போயிடும், காமத்துக்குள்ளே வராது. இது வந்து ஒரு புனிதமான ஒரு ஒரு உறவின் உறவு உறவு இருக்கும். இங்கே உள்ள காதல் மாதிரியோ நார்மலாக உள்ள அப்போ தான் வந்து நார்மலாக வந்து நம்ம இருந்துடலாமே. இப்போ வந்து நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையை எடுத்துட்டிங்கன்னா நம்ம நார்மலாக என்ன பண்ணிகிட்டு இருக்கிறதும் இப் இதுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு இந்த ஜேர்னி? அது அதனால் இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாமும் இருக்க தான் செய்யும். அதை எப்படி நீ இதெல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சைல்டுஹுட்டில் நீங்கள் எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காத விஷயத்தை, நீங்கள் ஏக்கப்பட்ட ஒரு விஷயத்தை ட்ராமாவாக உருவெடுத்து உங்களுக்குள்ளே உட்காந்துருக்கும், சரிங்களா? அதை ஹீல் பண்ணியிருக்கவே மாட்டீங்க நீங்கள். இப்போ இந்த பயணத்துக்குள்ளே ஸ்டார்டிங் நீங்கள் என்ட்ரு ஆனோன்னே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொன்னால் அதை ஹீல் பண்ணணுமே ஒழிஞ்சி நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது. அதை அந்த அது வந்து எப்படி இருக்கும் உள்ளே இருக்குன்னா, அதை குத்தி எடுத்து அதை வந்து ஹீல் பண்ணி அதை வந்து மருந்து போட்டு எல்லாம் பண்ணி மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி நீங்கள் வந்து முடிச்சிட்டீங்க. முடிச்சு முடிக்கணும். அந்த பயணம்னா அப்படி தான் முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனே இருக்காது, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதுமாரி எதிர்பார்ப்பும் வந்து எதிர் அதான் எதிர்பார்ப்புமே இருக்காது உங்களுக்கு. அது வந்து நம் நம்மளுக்கே நல்லா தெரியுங்க. வளர்ச்சி வந்து நம்மளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு போயிட்டுருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து பெட்டர் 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 வெர்ஷனாக தான் நீங்கள் வந்து முன்னேறி போயிட்டே இருப்பீங்க ஒழிஞ்சு அதை நோக்கியே வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்து இருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளே வந்து வளர்ச்சி வந்து அப்படியே வந்து போயிட்டு இருக்கும். இதில் இந்த அந்த யூனிவர்ஸ்க்கு என்ன அப்படின்னா உங்களுடைய கான்ஷியஸ் லெவலில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? உங்களுடைய இப்போ நீ இப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயணத்துக்குள்ளே வரும்போது அவ்வளோ ஒன்றுமே தெரியும். இப்போம்லாம் எவ்வளோ ஒரு கான்ஷியஸாக இருக்கிறதுக்கு வந்து கடவுள் கற்றுக் கொடுத்துருக்கிறாருன்னா அதெல்லாம் வந்து சொல்லவே வார்த்தையே வராது. அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்மளுக்கே தெரியும் நம்ம உள் வளர்ச்சி வந்து நம்ம எப்படி வளர்ந்துட்டுருக்கோம். இந்த ஜேர்னிக்கு வர முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும். அப்படியே வந்து ஸ்டக் ஆகி எதிர்பார்த்து கொண்டே நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இது இது வந்து லிமரன்ஸ்குள்ளே போயிடும். சரிங்களா? நீங்கள் வந்து டிஎஃப் ஜேர்னிக்குள்ளே இல்லைன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ சுய பரிசோதனை உங்களுக்கு அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப காலத்துக்கு வந்து இந்த இதை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒன்றே உங்களுக்கு அது ஃபால்ஸாக இருக்கலாம், சோல்மேட்டாக இருக்கலாம், உங்களுடைய ஒரிஜினல் டிஎஃப் நீங்கள் பார்க்காம இருந்திருக்கலாம். ஒரிஜினல் டிஎஃப்பை நீங்கள் வந்து பார்த்தாலோ இந்த பயணத்தின் தன்மையை அறிஞ்சாலோ எடுத்தவொடனே என்ன ஆகும்னா உங்களுடைய கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ் மைண்டில் உள்ள ட்ராமாஸ் தான் ஹீல் ஹீல் ஆகும். சரிங்களா? Okay, thank you.